அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாவிகளுடைய மறுமை நிலை பற்றியான மக்தப் மத்ரஸா மாணவர்களின் நிகழ்ச்சி தற்போது நடைபெற உள்ளது. இதில் காட்சி ஒன்று, பெருமை அடிப்பவர்களுடைய மறுமை நிலை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் சலாம்.
என்னங்க பாய், உங்களுக்கு நான் கை கொடுத்து சலாம் சொல்கிறேன், இப்படி கை கொடுக்காம இருக்கிறீங்களா பாய்?
நான் உன்கிட்ட வந்து கை கொடுத்து சலாம் சொல்லணுமா? நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? என் ரேஞ்சுன்னா ஓ ரேஞ்ச் என்ன, என் ஸ்டேட்டஸ் என்ன, ஓ ஸ்டேட்டஸ் என்ன. நான் மேல் தரத்தில் நீ கீழ் தரத்தில். நான் உன்கிட்ட வந்து கை கொடுத்து சலாம் சொல்லணுமா?
அஸ்தோஃபுல்லா ஹனீஃபா, நீ பண்ணுறது எவ்வளோ தப்புன்னு தெரியுமா? உன்னோட பெருமையை நீ வெளிப்படுத்துற, அதெல்லாம் மக்களை நீ எளிவாக பேசுகிற. இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், திருமிதியில் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மறுமை நாளில் வந்துட்டு அல்லாஹ் ஒரு கூட்டத்தை படைப்பான். அந்த கூட்டம் வந்துட்டு எறும்பை விட சின்னதாக இருக்கும். நீ வந்துட்டு இங்கே வேணால் சிறைச்சாலையை கேள்விப்பட்டிருக்கலாம், மறுமை நாளில் ஒரு சிறைச்சாலை இருக்குது தெரியுமா? அந்த சிறைச்சாலை பேர் வந்துட்டு பூலஸ். அந்த சிறைச்சாலையில் வெறும் சீலும் செலவுமாக நிரம்பி இருக்கும். அந்த பெருமை அடித்த கூட்டத்தை அல்லாஹ் இந்த சிறைச்சாலைக்குள்ளே புகுத்தி வேதனை செய்வான். அந்த வேதனையில் அவங்க கதறுவாங்க, கெஞ்சுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் உள்ளத்தில் கடுகளவு பெருமை இருக்கோ அவங்களால சொர்க்கத்தோட வாடையை கூட முகர முடியாது. இதே தப்போட நீ இறந்துட்டேன்னா நாளை மறுமை நாள் உனக்கும் இந்த தண்டனை தான் அலிஃபா.
சுபான் அல்லா, பெருமை அடிச்சா இவ்வளோ பெரிய தண்டனை இருக்குன்னு எனக்கு தெரியாது ஷிரோஸ். இன்ஷா அல்லாஹ் நான் அல்லாஹ்கிட்ட பாவமன்னிப்பு கேட்டு என்னையும் மாற்றிக்கிறேன்.
காட்சி இரண்டு, மோசடி செய்பவர்களின் மறுமை நிலை.
வலைக்கும் சலாம்.
அப்துல் சமால் நல்லா இருக்கியாடா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறேன். நீ எப்படிடா இருக்கிற?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன்டா. குடும்ப கஷ்டமா இருக்கு, ஒரு பத்தாயிரம் கடன் கிடைக்குமாடா?
அப்படியாடா, என்கிட்ட இல்லையே.
அப்படியாடா?
என் ஃப்ரெண்டு சிரோஸ் ஒருத்தர் இருக்கிறான், அவன்கிட்ட நான் வாங்கி தரேன்டா. எப்படா திரும்பி கொடுப்ப?
நான் ஒரு மாசம் கழிச்சு தரேன்டா.
ஒரு மாசத்துல கொடுத்துருவில்லடா?
தந்துருவேன்டா.
சரி வா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
எப்படி சிரோஸ் இருக்கிற?
அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கண்ணா, நீ எப்படிடா இருக்க?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறேன். இது என் ஃப்ரெண்டு அல்தாஃப், குடும்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி வந்திருக்கிறான்டா. பத்தாயிரரூபா கடன் கேட்டு வந்திருக்கிறான்.
இருக்கு, எப்படா திரும்ப கிடைக்கும்?
ஒரு மாசத்துல கொடுத்துட்றானான்டா.
சரிடா, உன்னை நம்பி கொடுக்குறேன்.
ஒரு மாசத்துல கொடுத்துரு அல்தாஃப், வாக்கி மீறாத.
சேர்றா.
ஒரு மாதம் கழித்து.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம்.
எப்படா இருக்க?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறேன். நீ எப்படா இருக்கிற?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன்டா. லே, நீ என்கிட்ட ஒரு பத்தாயிரம் வாங்கி அல்தாஃப்ட்ட கொடுத்தலடா, அது எனக்கு இப்போ தேவைப்படுதுடா.
அல்தாஃப், நீ சிரோஸ் கிட்ட பத்தாயிரம் ரூபாய் காசு வாங்கினே, அது கொடுத்துட்றா.
நான் போன்ட்டேன்னு காசு வாங்கினா பொய் சொல்லாத.
லே லே நீ என்கிட்ட காசு வாங்கினது சாட்சி அப்துல் சமதுரா.
நான்லாம் காசுலாம் வாங்கல, நான் போகிறேன்.
அல்தாஃப் எங்கே போகிற? வாங்க. அஸ்தோஃபுல்லா, நீனா இவ்வளோ போய் பேசுகிற? நான் தான் என் பத்தாயிரம் ரூபா காசு வாங்கி தந்தா நீனா இவ்வளோ போய் பேசுகிற? நீ நம்ப வச்சு மோசடி செய்கிற தெரியுமா? மோசடி செஞ்சா நாளை மறுமை நாள் உனக்கு என்ன தண்டனை தெரியுமா? முஸ்லீம் மூணாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் ஒருவர் மோசடி செஞ்சு இறந்து போகிறாங்களோ அவங்களுடைய மறுமை நிலை என்ன தெரியுமா? அவங்க எவ்வளோ மோசடி செஞ்சாங்களோ அவ்வளோ பெருசுக்கு ஒரு கொடி இருக்குமா. இந்த கொடி அவங்க பின் துவாரத்தில் குத்தப்படும். அந்த வேதனை அவங்களால தாங்க முடியாது. சற்று சிந்திச்சு பாரு, நீ இந்த தப்போட மரணிச்சின்னா நாளை உனக்கும் இதை கூடி குத்தப்படும். அந்த வேதனை உன்னால தாங்க முடியுமா அல்தாஃப்? மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒருவர் மோசடி செய்கிறார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர் அல்ல அப்படிங்கிறாங்க. நீ இந்த தப்போட மரணிச்சிட்டீன்னா நாளை மறுமை நாள் உனக்கும் இதே தண்டனை தான்.
சுபானல்லா, மோசடி செஞ்சால் அவ்வளோ பெரிய தண்டனை எனக்கு தெரியாது. இன்ஷா அல்லாஹ் நல்லா கிட்ட பாவம் பண்ணி கேட்டுக்கிறேன். இந்தா சமத்து ஒன்ட்டுன்னு வாங்கின பணம்.
இந்த சுரோஸ்.
காட்சி மூன்று, இறைவசனங்களை புறக்கணிப்பவரின் மறுமை நிலை.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ்.
வாங்க சொல்லிட்டாங்க, வாங்க எல்லாரும் தொழுவ போலாம்.
சரி வாங்க, நம்ம தொழுதுட்டு வந்து பேசுவோம்.
சிரோஸ், ஆதில், நீங்க தொழு வரலையா?
லே, அதெல்லாம் தொலையெல்லாம் கடைசி காட்டில் பார்த்துக்கலாம்டா, வாடா வந்து உட்கார்றா. லே, இந்த அனீஃபா பையன் ஒரே கஞ்சியா இருக்கான்டா. நம்மலாம் ஜூஸ் குடிக்க போகும்போது நான் காசு கொடுத்தேன்டா, அப்போ நம்மளாம் டீ குடிக்க போகும்போது நீ காசு கொடுத்தடா, அவன் காசே கொடுக்கலடா.
அவன்டா அவன் பாக்கெட்டுக்குள்ள காசு வச்சுட்டு காசு எடுக்க மாட்டான்டா, ஒரே கஞ்சமா இருக்கான்டா.
அஸ்தோஃபுர்லா சிரோஸ், ஆதில், நீங்க பண்றது எவ்வளவு தெரியுமா? பாங் சொல்லி நான் தொழுகைக்கு உப்புறாதீங்க, அலட்சியப்படுத்துறீங்க. உங்க நண்பனை பத்தி இப்படி புறம் பேசுறீங்க. நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் கேட்குற முதல் கேள்வியே தொழுகை தான். அந்த கேள்விக்கு நம்ம கிட்ட பதில் இல்லைன்னா நம்ம மறுமை வாழ்க்கை என்ன ஆகும் தெரியுமா?
சரி, நான் எதுக்கு தொழுகை பள்ளிவாசலுக்கு கூப்பிட்றேன் தெரியுமா? தொழுத என்ன நன்மன் தெரியுமா? சஹி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் ஒருவர் வீட்டில் ஒழு செஞ்சு தொழுக போகிறாங்களோ அவங்க வைக்கக்கூடிய ஒரு ஒரு அடிக்கும் ஒரு நன்மை எழுதப்படுது, ஒரு தீமை அளிக்கப்படுது. நம்ம எவ்வளவோ தீமை செஞ்சிருப்போம், அதெல்லாம் நம்ம தொழுக போகிற இதில் கழிச்சு போயிடுது. மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் ஒருவர் ஜமாத்தோடு நின்று தொழுகிறார்களோ அவர்களுக்கு இருபத்தி ஏழு மடங்கு நன்மையை அதிகரிச்சு தரான் அல்லாஹ்.
இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒருவர் அஞ்சு வக்து நின்று தொழுகிறாங்களோ அவங்க ஐம்பது வக்து நின்று தொழுத நன்மை கிடைக்குது. இதை நீ வீணடிக்க போறீங்களா? மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒருவர் குர்ஆனை கற்று தொழாமல் இருக்கிறார்களோ அவங்களுடைய தலை பாறாங்கல்லால நசுக்கப்படும். இது வேதனை நம்மளுக்கு தேவையா?
மேலும் நம்ம எத்தனை குரான் வசனத்தில் படிச்சிருப்போம், வாக்கி முசலா வாக்கி முசலா, தொழுகை நிலைநாட்டுங்கள். அந்த வசனம்லாம் படித்தோம், அதை நீங்கள் அலட்சியப்படுத்துறீங்க. அது மட்டும் இல்லாமல் சூரா முத்தசீரில் அல்லாஹ் சொல்கிறான், யார் ஒருவர் தொழாமல் வாழ்கிறாங்களோ அவங்கள மறுமை நாளில் சக்கரன்ற இடத்துல அல்லாஹ் தூக்கி எறிவான். அந்த நரகத்தில் நம்மளாம் வேதனை அனுபவிப்போம். அந்த வேதனை உங்களால் தாங்க முடியுமா? அது மட்டும் இல்லாமல் இப்படி நீங்கள் புறம் பேசுகிறீங்களே, புறம் பேசுவோருக்கு அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்கிறான்? வயலுள்ளி குள்ளி ஹுமசத்தில் உமசா, குறை கூறி புறம் பேசுவோருக்கு கேடு உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சொல்றான். அது அல்லாஹ்வின் சாபத்தின் பெற்று தரக்கூடிய செயல். இப்படி உங்க நண்பன் இல்லாதப்பயே அவனை பத்தி புறம் பேசுறீங்களே, இப்படி இறைவசனத்தை அலட்சியப்படுத்துறீங்களே, இதுக்கு நாளை மறுமை நாளை என்ன தண்டனை தெரியுமா? அல்லாஹ் இருபதாம் இரு அத்தியால தாஹால் சொல்றான், நாளை மறுமை நாளில் ஒரு கூட்டத்தை கண் பார்வை இல்லாமல் எழுப்புவான். அப்போ அந்த கூட்டத்தில் உள்ளவங்க கேட்பாங்க, இறைவா நாங்கள் உலகத்தில் இருக்கும் போது எங்களுக்கு கண் பார்வை இருந்தது, மறுமை நாளில் எங்களுக்கு ஏன் இல்லை அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அப்போ அல்லாஹ் சொல்லுவான், உலகத்தில் இருக்கும் போது உனக்கு கண் இருந்துச்சு தான், என் வசனம் உன்கிட்ட வந்தோம், அதை நீ படிச்சோம், அதை நீ காதால கேட்டோ, அதை நீ அலட்சியப்படுத்திட்ட, புறக்கணிச்சிட்ட, உனக்கு எதுக்கு கண்ணு நல்லா கேட்பான். இந்த தப்போடு நீங்கள் மரணிச்சிட்டிங்கன்னா நாளை மறுமை நாளில் உங்களுக்கும் இதே தண்டனை தான்.
சுப்ஹானல்லாஹ், இறைவசனத்தை புறக்கணிச்சா இவ்வளோ பெரிய தண்டனை இருக்குன்னு தெரியாதே. இன்ஷால்லா நான் அல்லாஹ் கிட்ட பாவம் மன்னிப்பு கேட்டேன், என்னையே நான் மாற்றிக்கிறேன். வாங்க எல்லாம் தொழுவ போகலாம்.
நாளை மறுமை நாளில் பல இழிவுகளை சந்திக்காமல் இருக்க ஒரு அழகிய துவாவை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள்.
அந்த துவா முஸ்னத் அகமதில் ஐ ஐம் பதினைஞ்சாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹும்ம லா துக்ஸினி யௌமல் கியாமா, இறைவா என்னை மறுமை நாளில் அவமானப்படுத்தி விடாதே.
இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமை நாளில் பாவிகளுடைய நிலை இல்லாமல் நல்ல நிலைமையில் இருக்க நாம் பிரார்த்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.